வணக்கம். சிந்தனை, சொல், செயல் என்று அனைத்திலையும் ஒரு வேகம் காட்டும் இவங்க இதற்கான பலனையும் உடனே கிடைக்கணும் அப்படின்னு எதிர்பார்க்கக்கூடியங்க யார் தெரியுமா? அவங்க சிம்ம ராசி அன்பர்கள். இவங்களுக்கு இந்த புரட்டாசி மாதம் 30 நாட்களும் எவ்வாறு அமைந்திருக்கு, தொழில், வியாபாரம், நிதி நிலைமை, குடும்ப வாழ்க்கை இதெல்லாம் எப்படி அமைய போகுது, இந்த சிம்ம ராசியில் பிறந்த 3 நட்சத்திரக்காரர்களுக்கும் எந்த மாதிரியான பலன்கள்லாம் கிடைக்கிறதுக்கு அப்படிங்கிறத இந்த வீடியோவில் விளக்கமாக சொல்லியிருக்கோம். அது மட்டும் இல்லாமல் இந்த சிம்ம ராசி அன்பர்களுடைய இயல்பான குணங்கள் எப்படி இருக்கும் அப்படிங்கிறதையும் இந்த வீடியோவில் விளக்கமாக சொல்லியிருக்கோம். நிச்சயமாக இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக தான் இருக்கும். அதனால் இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். நீங்கள் இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்குறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் சிம்மராசி அன்பராக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் யாராவது சிம்மராசியில் இருந்தாங்கன்னா அவங்களுக்கும் மறக்காமல் இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க. உங்களுக்கு சிவபெருமானை ரொம்ப பிடிக்கும்னா ஓம் நமச்சிவாய என்ற மந்திரத்தை மறக்காமல் 3 டைம் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. வாங்க நம்மளுடைய சிம்மராசி அன்பர்களுடைய இயல்பான குணங்கள் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத ஒரு இரு வரிகளில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி ஸ்ரீ வாராகி அம்மன் ஜோதிட நிலை மூலிமா உங்களுக்கு இருக்கும் அனைத்து பிரச்சனைகளுக்கும் நல்ல ஒரு தீர்வு தந்துட்டுருக்கிறார் ஜோதிடர் பவன் நம்பூதிரி. மேலே டிஸ்கிரிப்ஷனில் அவருடைய வாட்ஸ்அப் நம்பர் கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த நம்பருக்கு கால் பண்ணி முன்பதிவு செய்துக்கோங்க. நிச்சயமாக உங்களுக்கு இருக்கும் அனைத்து பிரச்சனைகளுக்கும் நல்ல ஒரு தீர்வு வழங்குவார். சரி, நம்மளுடைய சிம்ம ராசி அன்பர்களுடைய இயல்பான குணங்கள் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத வாங்க பார்க்கலாம். இந்த சிம்ம ராசி அன்பர்களுடைய ராசி அதிபதி சூரியன். இந்த சிம்ம ராசியில் மகம், பூரம் நட்சத்திரங்கள்லாம் இதில் அடங்கும். அதே மாதிரி இந்த சிம்ம ராசிக்காரங்க பகலில் வலு அதிகமாக இருக்கும். இந்த சிம்ம ராசிக்காரர்களுக்கு நட்பு ராசியாக யாரெல்லாம் அமைவாங்க அப்படின்னா மேசம், கடகம், விருச்சிகம், தனுசு, மீனம் இவங்களுக்கு நட்பு ராசியாக அமையும். மற்ற ராசியெல்லாம் கொஞ்சம் நட்பு ராசியாக அமையிறதுக்கு கொஞ்சம் அவ்வளோ சீக்கிரம் அமையாது. இந்த சிம்ம ராசிக்காரர்களுடைய அதிபதி ராஜகிரகமாகிய சூரியன் என்பதனால சகல சுகங்களும் ராஜபோகத்துடன் வாழணும் அப்படின்னு நினைக்கக்கூடியங்களா இந்த சிம்ம ராசி அன்பர்கள் இருப்பாங்க. சிம்ம ராசிக்காரங்க ஒரு முடிவு எடுத்துட்டாங்க அப்படின்னா எக்காரணத்தை கொண்டும் அவங்களுடைய முடிவை மாற்றிக்கவே மாட்டாங்க. இவங்க ஒரு அந்த முடிவுலேருந்து பின்வாங்கவும் மாட்டாங்க. யார் என்ன குறை சொன்னாலும் என்ன எதிர்த்து நின்னாலுமே அந்த முடிவை மட்டும் இவங்க மாற்றிக்கவே மாட்டாங்க. உடன் இருந்து யாராவது இவங்களுக்கு துரோகம் விளைவிச்சிட்டாங்க அப்படின்னா அவங்கள வாழ்நாளையில் அவங்களுக்கு பிடிக்கவே பிடிக்காது, ஒரு பக்கம் ஓரங்கட்டி உட்கார வச்சுருவாங்க. அதே மாதிரி உணவு விஷயத்தை பொறுத்த வரையிலும் ரொம்ப சூடாக சுவைத்து சாப்பிடணும் அப்படின்னு நினைக்கக்கூடியங்க. இந்த சிம்ம ராசியில் பிறந்தவங்க சிறு வயதில் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஒல்லியான தோற்றமுடையவராக இருப்பாங்க. வயது ஏற ஏற பார்த்தீங்கன்னா உடல் பருமனாகவும் அதற்கேற்ற உயரம் உடையவர்களாகவும் ரொம்ப அழகான தோற்றம் உடையவர்களாகவும் ரொம்ப கண்கள் வந்து இவங்களுக்கு பார்த்திங்கன்னா ஒரு வசீகரமான கண்கள் உடையவர்களாகவும் இவங்க இருப்பாங்க. இவங்க பேசும்போதே கைகளையும் கண்களையும் அசைக்காமல் இருக்கவே முடியாது. அந்த கண்களை அசைச்ச மாதிரி தான் இவங்க பேசுவாங்க. முன்கோபம் இவங்களுக்கு கொஞ்சம் அதிகமாகவே வரும். அனாவசியமாக கோபப்பட மாட்டாங்க. அப்படி கோபப்பட்டாங்கன்னா அதுக்கு ஒரு காரணமும் இருக்கும். படித்த படிப்புக்கு இவங்களுடைய வேலை கரெக்டாக அமையாது. படித்த படிப்பு ஒன்று, செய்கிற வேலை ஒன்று தான் இவங்களுக்கு பெரும்பாலும் அமையும். அதே மாதிரி இந்த சிம்ம ராசி அன்பர்கள் பார்த்தீங்க அப்படின்னா இந்த சிம்மராசி அன்பர்களுக்கு சுய தொழில் சரியாக இருக்கும். சிலரை வைத்து வேலை வாங்குறது இவங்களுக்கு அமையும். இவங்க இந்த தொழிலில் நல்ல ஒரு பேர் புகழ் இதெல்லாம் கிடைக்கக்கூடிய ஒரு யோகம் இந்த சிம்மராசி அன்பர்களுக்கு இருக்கும். அதே மாதிரி இந்த சிம்மராசி அன்பர்கள் பதவியே தேர்ந்தெடுத்து கிடைக்கும் வரை காத்திருந்து அதில் சேருவாங்க. அதே மாதிரி இவங்களுக்கு வீரம், தைரியம் இதெல்லாம் நிறைந்தவர்களாக இருப்பாங்க. இருந்த இடத்துலையே அனைத்தையும் ஆட்டி வைக்கணும், அஞ்சா நெஞ்சம் கொண்டவர்கள் அப்படின்னு இவங்களை சொல்லலாம். அதே மாதிரி அன்பு, பாசம், மரியாதை, தெய்வ பக்தி இதெல்லாம் இவங்களுக்கு நிறைந்து இருக்கும் இந்த சிம்மராசி அன்பர்களுக்கு. நீங்கள் பார்த்த நண்பர்கள் வகையில் சிம்மராசி அன்பர்கள் இப்படி தான் இருக்காங்களா அப்படிங்கிறத மறக்காமல் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில். சரி, நம்மளுடைய சிம்மராசி அன்பர்களுக்கு இந்த புரட்டாசி மாதம் 30 நாட்களும் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். எந்த ஒரு விஷயத்துலையுமே அவசரத்தை காட்டுவதை தவிர்த்துட்டு நிதானத்தை கடைபிடித்தீங்கன்னா இந்த புரட்டாசி மாதம் உங்களுக்கு சாதகமான மாதமாக தான் அமைந்திருக்கு. அதே மாதிரி சாமர்த்தியமான முடிவு எடுங்க. உங்களுடைய மதிப்பும் அந்தஸ்தும் படிப்படியாக உயரும். மனக்கவலை இதுனா வரையிலும் இருந்திருக்கும். அந்த மனக்கவலையெல்லாம் படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். அதே மாதிரி ஒவ்வொரு இடத்துலையுமே உங்களுடைய புத்திசாலித்தனத்தை பயன்படுத்துனீங்க அப்படின்னா நிச்சயமாக நல்ல ஒரு சாதகமான பலன் உங்களுக்கு கிடைக்கும். குடும்பத்தில் எதிர்பார்த்த அளவு நல்ல ஒரு மன நிம்மதி நிறைந்த மாதமாக இந்த புரட்டாசி மாதம் உங்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். நீங்கள் மேற்கொள்ளும் ஒவ்வொரு முயற்சியுமே உங்களுக்கு சாதகமாக தான் அமைய போகுது. திட்டமிட்டபடி எங்கேயாவது வெளியில் பயணம் போகலாம் அப்படின்னு நினச்சிருப்பீங்க. அதிலெல்லாம் சின்ன சின்ன தடைகள் ஏற்படும். அதுலேயுமே நீங்கள் கொஞ்சம் உங்களுடைய புத்திசாலித்தனத்தை யூஸ் பண்ணீங்க அப்படின்னா நிச்சயமாக நல்ல ஒரு சாதகமான பலன் கிடைக்கும். அதே மாதிரி போட்டிகளெல்லாம் சமாளிக்க சின்ன சின்ன முடிவுகளை நீங்கள் மாற்றி எடுப்பீங்க. அதுலேயுமே நல்ல ஒரு லாபத்தை நீங்கள் எதிர்பார்க்கலாம். எதுலேயுமே தன்னம்பிக்கையோடு செயல்படுங்க. நிச்சயமாக நல்ல ஒரு முன்னேற்றம் உங்களுக்கு கிடைக்கும். குடும்பத்தார்கள் உங்களை அனுசரித்து செல்வாங்க. அதே மாதிரி உங்களுடைய பிரியமானவர்களோட ஆதரவும் இந்த டைமும் கிடைக்கும். வீட்லேயும் அல்லது வெளியிலையோ எங்கேயாவது ஒரு இடத்துல ஏதாவது ஒரு சுப நிகழ்ச்சியில் கலந்து கொள்வதற்கான வாய்ப்பு இந்த சிம்மராசி அன்பர்களுக்கு இந்த புரட்டாசி மாதத்தில் அமையும். அதனால் ரொம்ப மன மகிழ்ச்சியாக இருப்பீங்க. குடும்பத்தாருடன் மகிழ்ச்சியாக எங்கேயாவது வெளியில் சென்று வருவீங்க. அதே மாதிரி மறைமுகம் எதிரிகளால் சின்ன சின்ன பிரச்சனைகள் வரும், கொஞ்சம் கவனமாக இருங்க. அதே மாதிரி சேமிப்பு படிப்படியாக உயர ஆரம்பிக்கும். கணவன் மனைவியிடையே இருந்த அந்த பிரச்சனையெல்லாம் சரியாகி நல்ல ஒரு ஒற்றுமை நிறைந்த மாதமாக இது அமைந்திருக்கு. ஆன்மீக தலங்களுக்கு எங்கேயாவது சென்று வருவீங்க அல்லது ஆன்மீக பெரியோர்களை இந்த டைம் சந்திப்பீங்க. அவங்க மூலியமாகவும் உங்களுக்கு மன நிம்மதி கிடைக்கிறதுக்கு. கடன் பிரச்சனையினால் பாதிக்கப்பட்டுட்டு இருந்தீங்க, நீண்ட நாளாக கடனை அடைக்க முடியாமல் ரொம்ப பிரச்சனையாக இருந்த ஒரு விஷயம் கூட இனி தீரப்போகுது அப்படின்னே சொல்லலாம். இழுபறியாக இருந்த ஒரு சொத்து கூட இந்த டைமு உங்களுக்கு சாதகமான பலனை பெற்றுத்தரும். அதேமாரி வீட்டில் தெரியாத சின்ன சின்ன செலவுகள் ஏற்படும். குடும்பத்தில் இருப்பவங்களை கொஞ்சம் அனுசரித்து செல்லுங்க. உத்தியோகத்துலேயும் சின்ன சின்ன இடையூறுகள் அப்பப்போ ஏற்படும், கொஞ்சம் கவனமாக இருங்க. தொழில் வியாபாரத்தில் புது ஒப்பந்தங்கள்லாம் கையெழுத்தாகிறதுக்கான ஒரு யோகம் இந்த சிம்மராசி அன்பர்களுக்கு இருக்குது. உங்களுக்கு இந்த மாதத்தில் அக்டோபர் 18, 19, 20 ஆகிய நாட்கள்லாம் உங்களுக்கு சந்திராஷ்டமம் இருக்குது. அன்றைய தினம் நீங்கள் புதிய முயற்சி எதுலேயும் ஈடுபட வேண்டாம், கொஞ்சம் கவனமாக இருங்க. சிம்ம ராசியில் மகம் நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இந்த புரட்டாசி மாதம் 30 நாட்களும் எப்படி அமைந்திருக்குன்னா நன்மை நிறைந்த மாதமாக தான் இது அமைந்திருக்கு. கேது, சூரியன் இவங்க இருவரும் உங்களுக்கு வாக்குஸ்தானத்தில் சஞ்சரிக்கிற நிலையினால நல்ல ஒரு முன்னேற்றத்தை நீங்கள் எதிர்பார்க்கலாம். இருந்தாலும் குரு பகவானின் பார்வை நடக்கிறதுனால எல்லா வகையிலுமே உங்களுக்கு பலன் கிடைக்கக்கூடிய ஒரு மாதமாக இந்த புரட்டாசி மாதம் உங்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். மாதம் முழுவதுமே சுக்கிர பகவான் சாதகமாக சஞ்சரிப்பதனால இதுநாள் வரை இருந்த பொருளாதார நெருக்கடியெல்லாம் படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். உத்தியோகத்தில் இருக்கிறவங்களால சின்ன சின்ன பிரச்சனைகள் இது வரைக்கும் இருந்திருக்கும். அந்த பிரச்சனைகளோட படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். உங்களுக்கு நாள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா செப்டம்பர் 25, 28, அக்டோபர் 1, 7, 10 ஆகிய நாட்கள்லாம் உங்களுக்கு அதிர்ஷ்டமான நாட்களாக அமைந்திருக்கு. மேலும் உங்களுடைய வாழ்க்கை இன்னும் சிறப்பாக அமையறதுக்கு தொடர்ந்து விநாயகர் பெருமானை வழிபட்டுட்டு வாங்க. உங்களுடைய வாழ்க்கை இன்னும் சிறப்பாக அமையும். சிம்ம ராசியில் பூரம் நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இந்த புரட்டாசி மாதம் 30 நாட்களும் எப்படி அமைந்திருக்கு அப்படின்னா நல்ல ஒரு முன்னேற்றம் நிறைந்த மாதமாக இந்த மாதம் உங்களுக்கு அமைந்திருக்கு. ஏன்னா இந்த மாதம் முழுவதுமே உங்களுடைய நட்சத்திரநாதன் சாதகமாக சஞ்சரிக்கிறதுனால வேலை ஒவ்வொன்றாக நடக்க ஆரம்பிக்கும். எதிர்பார்த்த அளவுக்கு தனவரவு தாராளமாக கிடைக்கும். வியாபாரத்தில் இருந்த அந்த தடையெல்லாம் படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். நினைத்த வேலையை நினைத்த நேரத்தில் செய்து முடிப்பீங்க. இதனால் ரொம்ப மன மகிழ்ச்சியாக இருப்பீங்க. வாழ்க்கை துணையோட ஆதரவும் உங்களுக்கு கிடைக்கும். உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றம் நிறைந்த மாதமாக இந்த மாதம் அமைந்திருக்கு. உடன் பணிபுரிபவர்களுடைய ஒத்துழைப்பு இந்த டைமு உங்களுக்கு கிடைக்கும். ஒரு சிலருக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா பொன் பொருள் வாங்குவதற்கான யோகமெல்லாம் இருக்குது. பொருளாதாரத்தில் இந்த நெருக்கடி எல்லாமே படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். வாக்குஸ்தானத்தில் ராசிநாதன் சூரியன் கேதுவுடன் இணைந்து சஞ்சரிப்பதனால பண வரவு தாராளமாக இருக்கும். மாணவர்கள் கல்வியை பொறுத்த வரைக்கும் நல்ல ஒரு முன்னேற்றம் கிடைக்கக்கூடிய ஒரு மாதமாக இந்த மாதம் அமைந்திருக்கு. உங்களுக்கு இந்த மாதத்தில் அதிர்ஷ்டமான நாள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா செப்டம்பர் 24, 28, அக்டோபர் 1, 6, 10, 15 ஆகிய நாட்கள்லாம் உங்களுக்கு அதிர்ஷ்டமான நாட்களாக அமைந்திருக்கு. மேலும் உங்களுடைய வாழ்க்கை சிறப்பாக அமையறதுக்கு மகாலட்சுமி தாயாரை வழிபட்டுட்டு வாங்க. உங்களுடைய வாழ்க்கை இன்னும் சிறப்பாக அமையும். சிம்ம ராசியில் உத்திரம் 1ஆம் பாதத்தில் பிறந்தவங்களுக்கு இந்த புரட்டாசி மாதம் 30 நாட்களும் எப்படி அமைந்திருக்கு அப்படின்னா நினைத்தது நிறைவேறக்கூடிய ஒரு மாதமாக இந்த மாதம் அமைந்திருக்கு. செவ்வாய் பகவான் மாதம் முழுவதும் எதிர்பார்த்த வருவாயை உண்டு பண்ணுவார். நல்ல ஒரு முன்னேற்றத்தை தருவார். இந்த மாதம் தாராளமாக இருக்குது, வரவு சிறப்பாக இருக்குது. நெருக்கடிகள் அனைத்தும் விலக ஆரம்பிக்கும். ரியல் எஸ்டேட் பிஸ்னஸ் செய்கிறவங்களுக்கு, மருத்துவர்களுக்கு, காவல்துறையில் இருக்கிறவங்களுக்கு, ஹோட்டல், விவசாயம், மெடிக்கல் துறையில் இருக்கிறவங்களுக்கு, அதே போக்குவரத்து துறையில் இருக்கிறவங்களுக்கு எல்லாத்துக்குமே இது சிறப்பான காலகட்டமாக அமைந்திருக்கு. வேலை பார்த்து வரும் இடத்துல நல்ல ஒரு மதிப்பும் மரியாதையும் கிடைக்கக்கூடிய ஒரு மாதமாக இந்த புரட்டாசி மாதம் உங்களுக்கு அமைந்திருக்கு. உடல் நலத்தில் மட்டும் சின்ன சின்ன பிரச்சனைகள் அப்பப்போ வரும், கொஞ்சம் கவனமாக இருங்க. வாழ்க்கை துணையோட ஆதரவும் உங்களுக்கு பரிபூர்ணமாக இந்த மாதத்தில் கிடைக்கும். முடிந்த அளவுக்கு இந்த மாதத்தில் கொஞ்சம் பொறுமையும் நிதானத்தையும் கடைபிடித்தீங்கன்னா இந்த புரட்டாசி மாதம் உங்களுக்கு அனுகூல மாதமாக அமைந்திருக்கு. மேலும் உங்களுடைய வாழ்க்கை இன்னும் சிறப்பாக அமையறதுக்கு சூரிய பகவானை வழிபட்டுட்டு வாங்க, வாழ்க்கை சிறப்பாக அமையும். Thank you.